நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. கடவுளுடைய இரக்கம் நிறைந்த கரம் உங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த நாட்களிலெல்லாம் உங்களை தாங்கிய ஆண்டவருடைய இரக்கம், அவருடைய கரங்களுக்குள் உம்மை வைத்து அவர் பாதுகாத்து கொண்ட விதம், இன்றைக்கு நாம் அவர் அருகில் அமர்ந்து அவரை துதிக்கவும் அவரை போற்றவும் புகழவும் வாய்ப்பளித்திருக்கிறது. இன்றைய நாளினுடைய வாசகம், முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிற ஒரு செய்தி, உம்மீது என் கைகளை விரித்ததால் உமக்குள் வந்துள்ள கடவுளின் வார்த்தை புத்துயிர் பெறச் செய்யும் என்று எழுதப்பட்டிருக்கிற அந்த உயிருள்ள வார்த்தைகளுக்கு இறைவன் நமக்கு உருகொடுத்து நம்மை நிறைவாக்குகிறார். ஆகவே இந்த நாளில் கடவுள் உங்களுக்கு புத்துயிர் அளித்து உங்களை நிறைவாக்கி ஆசீர்வதிக்கிற ஒரு சிறப்பான நேரம் இந்த நேரம். ஆண்டவருடைய திருப்பாடல் ஆசிரியர் 123வது திருப்பாடலில் உள்ள வார்த்தைகளை பல்லவியாக தந்து கடவுளை புகழவும் போற்றவும் உதவி செய்கிறார். ஆண்டவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். இந்த காலகட்டத்தில் எத்தனையோ தீமைகள் நம்மை சூழ இருந்து நம்மை அதை நோக்கி அது இழுத்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் தாமே ஒருபுறம் நமக்கு கற்று அறிந்து கடவுளை தெரிந்து கொண்டு செயல்பட, அவரை அன்பு செய்ய அவர் உதவி செய்கிறார். விண்ணுலகில் வீற்றிருப்போரை உம்மை நோக்கியே என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளரின் கண்கள் தன் தலைவனின் கைதனை நோக்கி இருப்பது போல் என் கண்களை உயர்த்தியுள்ளேன் என்கிற வார்த்தைகள் நம்மை கடவுளுடைய பிரசன்னத்திலே உயர்ந்திருக்க அது அழைப்பு விடுக்கிறது.
அதே சமயம் திருப்பாடலினுடைய 123வது அதிகாரம் 2வது இறைவசனத்தின் வார்த்தைகள், பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதனை நோக்கியிருப்பது போல எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உம்மை நோக்கியிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்களும் ஆண்டவருடைய இரக்கத்திற்காய் அவர் திருமுன் மன்றாடி கொண்டிருக்கிறீர்கள். இறைவன் யாரையும் கைவிடாத தெய்வம், உங்களையும் ஆசீர்வதித்து நிறைவாக்குவார். அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காக, உடைய பேரிரக்கத்திற்காக, உம்முடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வல்லமையினாலும் கிருபையினாலும் நாங்கள் மகிழ்ந்து பேருவகை கொள்ள கிருபை செய்யும். இயேசு ஆண்டவருடைய இனிமையான கரத்திலே நாங்கள் மகிழ்ந்து செயல்பட எங்களுக்கு நீர் கற்றுத்தருவீராக. உம்முடைய ஆசிர்வாதம் நிறைந்த வார்த்தை எங்களை நிறைத்து வழிநடத்துவதாக. ஆண்டவர் தாமே எங்களுக்கு உதவுகிறார் என்று நம்பியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மில் நிறைவடைந்து உமக்கு சான்று பகர்வார்களாக. உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார் என்கிற அந்த வார்த்தை உமக்கு உகந்த ஆசீர்வாதத்தினுடைய வார்த்தையாக இருக்கிறது. இந்த வார்த்தையை நாங்களும் எங்கள் வாழ்வில் நிறைவாக்கி கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் வாழ்வியல் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். செபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.